இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். இஸ்ரேல் இப்போது வந்து பாத்தீங்கன்னா ஏமன் மீது கடுமையான ஒரு அட்டாக் பண்ணியிருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கணும், இஸ்ரேல் வந்து பண்ணியிருக்காங்க. நேத்தே வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஏமன்ல இருந்து எஹியா சாரி அவர்கள், அதாவது ஏமனுடைய போராளி குழுவுடைய தலைவராக இருக்கக்கூடிய எஹியா சாரி அவர்கள் சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து இன்னைக்கு இஸ்ரேல் மேல வந்து தாக்குதல் பண்ணியிருக்கோம், பதிலுக்கு அவங்க எங்க மேல என்ன ஒரு தாக்குதல் வேணா பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுதான் நாங்க காசாவுக்காக பண்ணியிருக்கோம்னு அறிவிச்சிருந்தாங்க. அவங்க அறிவிச்சிருந்த ஒரே நாள்ல பாத்தீங்கன்னா இப்போது இஸ்ரேல் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏமன் மீது பண்ணிருக்காங்க. அதுவும் ஹுதைதா போர்ட் மேலேயே வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கு ஒரு காரணமே என்னன்னா, தொடர்ச்சியாக வந்து ஏமன் வந்து இஸ்ரேலை வந்து தாக்கிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்பப்போ ஒரு தாக்குதல், ரெண்டு தாக்குதல், இல்ல ஒரு அதிகபட்சம் ஒரு 3 தாக்குதல் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதுல வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, நடுவுல இருக்கக்கூடிய சவுதியோ இல்ல வந்து ஜோர்டானோ, நடுவுல இருக்கக்கூடிய சவுதியோ இல்ல ஜோர்டானோ என்ன பண்ணுவாங்கன்னா அப்பப்ப வந்து இந்த சுட்டு வீழ்த்துற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் இஸ்ரேலால எதையுமே பெருசா சுட்டு வீழ்த்தவே முடியல. தொடர்ச்சியாக வந்து பொய்யான விஷயத்தை தான் வந்து இஸ்ரேல் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏமன் வந்து எங்களை தாக்குச்சு, பேலஸ்டிக் ஏவுகணைகள் வந்துச்சு, ஆனா நாங்க சுட்டு வீழ்த்திட்டோம், எங்களுடைய வான்பரப்புக்குள்ளேயே நுழையலன்னு சொன்னாங்க. ஆனாலும் ஏமன் ஒரு மாசமா சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க டெய்லியும் பேலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து சக்சஸ்ஃபுல்லா தான் நம்ம வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். அதிகப்படியாக அதை சுட்டு வீழ்த்தினதே இந்த ஜோர்டானும் அதுக்கப்புறம் வந்து சவுதியும் தானோ தவிர இஸ்ரேலால சுட்டு வீழ்த்த முடியல. அவங்களுடைய வான்பரப்பையெல்லாம் தாண்டி தான் என்ன ஆகுது, அந்த வான் தடுப்பு சாதனங்களை எல்லாம் கூட முறியடிச்சுதான் வந்து எங்களோடது வந்து சக்சஸ் ஆகுதுன்னு ஏமன் ஒரு மாசமா அறிவிச்சாங்க. ஆனா நேத்து பயங்கர தாக்குதலை ஏமன் முன்னெடுத்தாங்க. இஸ்ரேலுடைய முந்தன் நாள் வந்து பாத்தீங்கன்னா ராமட் டேவிட் விமான நிலையத்திலையும், நேத்து வந்து பாத்தீங்கன்னா பென்குரின் விமான நிலையத்திலையும் கடுமையான தாக்குதலை பண்ணியிருந்தாங்க. 10 ஏவுகணைகளுக்கு மேல என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏவுகணைனா சாதாரணமானது கிடையாது, பேலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கு மேல என்ன பண்ணிட்டாங்கன்னா தாக்கிட்டாங்க. இது வந்து ஏமன் வந்து 2 நாளா, கடைசி 2 நாளா செய்த சாதனை. அந்த 2 நாளா செஞ்சதுல வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களுடைய இஸ்ரேலுடைய ஊடகங்கள்லயே வீடியோக்களை எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவரையும் வந்து இஸ்ரேல் சுட்டு வீழ்த்திச்சுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க, அதை தான் எல்லாரும் நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா நேத்து முந்தா நேத்து நடந்த தாக்குதல்ல நடந்த சேதம் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா வீடியோவாவே எடுத்து வெளியிட்டாங்க. எவ்வளவு தூரத்துல இருந்து எடுத்திருக்காங்கன்னு பார்த்தாவே அந்த வீடியோ பார்த்தா தெரியும். அவ்வளவு தூரத்துல இருந்து கூட பெரிய ஒரு வெடிப்பெல்லாம் வந்து என்ன இருக்குன்னா பதிவாயிருக்கு. அப்படின்னா அந்த விமான நிலையத்துல பல இடங்கள் பல விமானங்கள் சேதமாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதை நம்ம அது மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஏமனும் இதை தான் அறிவிச்சிருந்தாங்க. அறிவிச்ச கையோட ஒரு விஷயத்த சொன்னாங்க, இனிமேல் வந்து இஸ்ரேலுடைய வான்பரப்பு முழுவதும் நாங்க முற்றுகையிட போறோம். அதாவது வந்து நாங்க வந்து அவங்களுடைய விமான நிலையத்துக்கு எந்த விமானம் வந்தாலும் சரி அதை நாங்க அடிப்போம், நீங்க அடிக்க மாட்டோம் இஸ்ரேல் காப்பாத்துவாங்கன்னு நினைச்சிடாதீங்க. இதுவரை இஸ்ரேலாலேயே இஸ்ரேலை காப்பாத்திக்க முடியல. அவங்களுடைய விமான நிலையங்கள்ல எங்களுடைய தாக்குதல் நடத்தப்படும் போது இனி வெளிநாட்டுல இருந்து எந்த ஒரு விமானங்கள் வந்தாலும் நான் அடிப்போம் அப்படிங்கிறதையும் வான்பரப்பையே முற்றுகையிடுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. வான்பரப்பை முற்றுகையிடுறதுன்னா என்ன அர்த்தம்னா, இஸ்ரேலுடைய வான்பரப்புல எந்த விமானங்கள் வந்து பேசஞ்சர்ஸ் பிளைட்லாம் வந்து வந்தாலும் சரி அதை நாங்க நோக்கி தாக்குவோங்கிறத அர்த்தம். அதை சொன்னோன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லா விமான நிலையங்களும் முக்கியமான விமான நிலையங்கள்லாம் நாங்க இனிமேல் இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையத்துக்கு விமானத்தை அனுப்ப மாட்டோம்னு சொல்லிட்டு நேத்து ஒரு ரெண்டு முக்கியமான டாப்பா இருக்கக்கூடிய ரெண்டு நிறுவனங்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இன்னைக்கு ஏரோ யூரோ அப்படின்னு சொல்லக்கூடிய யூரோப்பை சேர்ந்த அவங்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா அறிவிச்சிருக்காங்க, இனிமேல் எங்களுடைய விமானங்கள் இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையத்துக்கு வராதுன்ட்டு. இதனால என்ன ஆயிருக்குன்னா பல கோடி டாலர் வந்து இஸ்ரேலுக்கு நஷ்டமாயிருக்கு. ரெண்டாவது, இவங்களுடைய நாட்டுக்கு வர வேண்டிய, அதாவது இஸ்ரேலுடைய மக்கள் இஸ்ரேலுக்கு திரும்பி வரணும், அவங்க வெளிநாட்டுல இருக்காங்க, அவங்க யாருமே இப்ப வர முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. அப்ப இஸ்ரேல்ல இருந்து வெளியே போறதோ இல்ல வெளியிருந்து இஸ்ரேலுக்கு வர்றதோ ரொம்ப ஒரு பெரும் தடுங்கலாக மாறி இருக்கு. அந்த கோபத்தை பொறுக்காம தான் என்ன பண்ணிருக்காங்க, இப்ப இஸ்ரேல் போய் ஏமன் மேல தாக்குதல் செஞ்சிருக்காங்க. ஆனா ஏமன் நேத்தே சொல்லிட்டாங்க, கண்டிப்பா இவங்க அடிப்பாங்க, நாங்க எதிர்பார்க்கிறோம், எங்களுக்கு நிறைய நஷ்டங்கள் இருந்துட்டு தான் இருக்கு, நாங்க வந்து இஸ்ரேலை மாதிரி பொய் சொல்ல மாட்டோம், நாங்க ஏத்துக்கிறோம், ஆனாலும் காசாக்கா நாங்க சப்போர்ட் பண்றோம்னு இருந்தாங்க. இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இஸ்ரேலு 30 விமானங்கள், 1 2 எல்லாம் கிடையாது, 30 போர் விமானங்கள் F-13 F-15 எல்லாம் போய் என்ன பண்ணிருக்காங்க, ஹுதைதா துறைமுகத்துல ஒரு கடுமையான அட்டாக் பண்ணிருக்காங்க. இதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏமன்ல வந்து பல சேதங்கள் வந்து அந்த துறைமுகம் இப்போது சந்திச்சிருக்குது. அதை ஏமனும் சொல்றாங்க, ஆமா நாங்க நிறைய சேதத்தை பார்த்துட்டோன்ட்டு. 14 பொதுமக்கள் இறந்திருக்காங்கன்னு அறிவிச்சிருக்காங்க. இதே இஸ்ரேலா இருந்தா என்ன சொல்லுவாங்கன்னா, தாக்கவே இல்லை, யாரும் இறக்கவே இல்லை, எந்த ஒரு அழிவும் இருக்கவே இல்லைம்பாங்க. ஆனா அங்க போய் பார்த்தா 14 பொதுமக்கள் இறந்ததையும் ஏமன் அறிவிச்சிட்டாங்க. எங்களுடைய ஹுதைதா போர்ட் வந்து பல விதமாக வந்து சேதமடைஞ்சிருக்குது அப்படிங்கிறதையும் அறிவிச்சிட்டாங்க. இதனால எங்களுக்கு பெரும் நஷ்டத்தை நாங்க தழுவி இருக்கோம், இருந்தாலும் காசாவுக்காக நாங்க அடிப்போம், ஏன்னா நாங்க இதை எதிர்பார்த்து தான் நேத்தே தாக்குதல் செஞ்சோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஏமன் வந்து ரொம்பவே வந்து பெருமிதமாக தான் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்கன்னு சொல்லணும். இதே சமயத்துல காசால இருக்கக்கூடிய போராளிகள் நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம், 14 குழுக்களும் ஒன்றிணைந்து வந்து பாராட்டி இருந்தாங்க ஏமன்ட்டு. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் அதிகப்படியாக வந்து நீங்க இப்படி ஒரு விஷயத்த செய்வீங்க நாங்க எதிர்பார்க்கவே இல்லை ஏமன், எல்லாரும் வந்து கை கட்டி வாய்ப்பத்தி இருக்கும் போது இந்த காசாவுக்காக ஒரு பெரும் அழுத்தத்தை நீங்க கொடுத்துட்டீங்க, அது அவங்களுக்கு பெரும் கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு வந்து இதை நாங்க எப்படி நன்றி கடனாக வந்து தீர்ப்போனே தெரியல, ஏமன்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து எங்க மேல காட்டக்கூடிய அன்பு வந்து எதற்குமே நிகர் இல்லாத ஒரு விஷயம், நீங்க வந்து எங்கனால கூட வந்து சாதிக்க முடியாத விஷயத்த வந்து நீங்க சாதிச்சு காட்டிட்டீங்க, இந்த நேரத்துல உங்களுடைய உதவி எங்களுக்கு ரொம்ப பக்கபலமா இருக்கு, இன்னும் வரக்கூடிய நாட்கள்லயும் உங்களுடைய உதவி நாங்க எதிர்பார்க்கிறோம், ஆதரவை நாங்க எதிர்பார்க்கிறோம், கண்டிப்பா இஸ்ரேல் வந்து ஆட்டம் கண்டுருச்சு, அவங்களுடைய விமான சர்வ சேவைகள் எல்லாமே ரத்து செய்யப்பட்டிருக்கு, அதுவும் இன்னைக்கு முதல் கொண்டு நிறைய அறிவிப்புகள் வந்திருக்குதுங்கிறனால நிலை குலைஞ்சிருக்கு, அதனுடைய வெளிப்பாடாதான் உங்க மேல எல்லாம் ஏவுகணை தாக்குதல் செய்யறாங்க, இருந்தாலும் எங்களுக்காக உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது அளப்பரியதா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து காசால இருந்து நிறைய வந்து பாராட்டியிருக்காங்க ஏமன் மக்களை பத்தி. ஏன்னா ஏமன்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பொருளாதாரத்துல சிக்கலாக இருக்கக்கூடிய நாடு, அந்த நாட்டுல இருந்தெல்லாம் வந்து இஸ்ரேலு அமெரிக்காவில எதிர்க்கவே மாட்டாங்க, இருந்தாலும் அவங்க எதிர்த்திருக்காங்க. எதிர்த்தது மட்டும் இல்லாம ஒரு வருஷமா 1.5 வருஷமா இந்த ஒரு காரியத்தை தொடர்ச்சியா செஞ்சு இப்போது பார்த்தா களத்துல ஒரு பக்கம் காசானா இன்னொரு பக்கம் வந்து ஏமன் தான் இருந்துட்டு இருக்காங்க.
மறைமுகமா ஈரான் பின்னாடி இருந்தாலும் நேரடியாக இருப்பது வந்து பார்த்தா ஏமன் தான். இன்னைக்கும் வந்து பார்த்தா யஹ்யா சாரி அவர்கள் வந்து நீங்க தாக்குதல் செய்வீங்கன்னு எதிர்பார்த்தது செஞ்சுட்டீங்க, அடுத்தது நீங்க எதிர்பார்க்காத ஒண்ணு எங்கள்ட்ட இருந்து எதிர்பாருங்க, நாங்க பதிலுக்கு இதை என்ன செய்ய போறோம்னு மட்டும் பொறுத்து வந்து பாருங்க, கண்டிப்பா நீங்க செய்த எந்த தாக்குதலுக்கும் நாங்க பதிலடி கொடுக்காம விட போறது இல்லைன்னு சொல்லிட்டு யஹ்யா சாரி அவர்களும் வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னா ஏமன் வந்து எந்த காரணத்தை கொண்டும் அமெரிக்காவுக்கு பயந்தோ இஸ்ரேலுக்கு பயந்தோ தாக்குதலுக்கு பயந்தோ பின்வாங்குற ஐடியாவே கிடையாது. காசாவுக்கு ஆதரவாக அவங்க களத்துல இருக்கிறாங்க. இதுக்கும் சேர்த்து நாங்க பதிலடி கொடுப்போம், இனிமேல் பாருங்க செங்கடலும் என்ன ஆக போகுது, அதே மாதிரி இஸ்ரேலுடைய வான்பரப்பும் என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமுமே ஒரு மிரட்டலான ஒரு அறிவிப்பை இப்போது ஏமன் விட்டிருக்காங்க. நல்ல பக்கபலமா ஈரான் வந்து ஹெல்ப் பண்றாங்க அப்படிங்கிறது இப்ப இஸ்ரேல் என்ன ஆயிட்டு இருக்காங்கன்னா குமரிட்டு இருக்காங்க. இவங்க செய்யல, அவங்க சொல்லிதான் இவங்க செஞ்சாங்க. இதுல வந்து முக்கியமா ஏமன் மேல இருக்கக்கூடிய தப்பை விட ஈரான் மேல இருக்கக்கூடிய தப்பு தான் ஜாஸ்தி. ஈரான் அடிச்சா சரியா போயிரும், ஈரானை ஒழிச்சா சரியா போயிரும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நெத்தனியாகு வந்து வீடியோக்கள் எல்லாம் வெளியிட்டு பெணாத்திட்டு இருக்காரு. ஆனா என்ன பண்ணாதனாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. யார் அடிக்கிறாங்களோ அவங்க பேர் தான் வந்து முன்னாடி நிற்கும். அதனால ஈரானை வம்பு கிழக்கணும்னு நினைச்சா கூட ஈரான் தங்களுடைய பிராக்சிஸை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலுக்கு வந்து பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ஏமன் விஷயத்துல வந்து நடந்திருக்கு. அப்படியே நம்ம அங்கிருந்து வந்து பார்க்கும்போது வந்து இந்த பக்கம் பார்த்தோம்னா வெஸ்ட் பேங்கை வந்து நாங்க வந்து இஸ்ரேலோட சேர்த்த போறோம்னு அறிவிச்சிருந்தாங்க அன்னைக்கு. மறுபடியும் வந்து அந்த ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இப்ப வெஸ்ட் பேங்கை எப்படியாவது இஸ்ரேலோட சேர்த்திடலாம், ஏன்னா வந்து அமெரிக்கா சொல்லிட்டான் காசா எனக்குன்ட்டான். இப்ப காசாவை வந்து இவங்க பிடிக்கிறது எதுக்காகனா அமெரிக்கா கையில ஒப்படைக்கிறதுக்கு தான். அப்பதான் என்ன ஆகும்னா இத்தனை நாளா போருக்கு கொடுத்த காசு ஆயுதம், அதுக்கப்புறம் இனிமேல் வெஸ்ட் பேங்கை சேர்த்துறது, இது எதையுமே வந்து காசா அமெரிக்காக்காரன் வந்து எதுவும் கண்டுக்க மாட்டான். இப்ப அமெரிக்காட்ட இருந்து எல்லா காசையும் வாங்கி போர் செஞ்சா அவன் திருப்பி காசை கேட்பான். அதுக்கு பதில் காசாவை புடிச்சு கொடுத்துட்டோம்னா அதுக்கு வந்து சரியா போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கணக்கு காட்டலாங்கிறதுக்காக காசாவை அமெரிக்காவுக்கும் வெஸ்ட் பேங்கை இஸ்ரேலுக்கும் தான் இவங்க தீர்மானிச்சு வச்சிருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது வெஸ்ட் பேங்கை வந்து நாங்க வந்து இஸ்ரேலோட இணைக்க போறோம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த முகமது அப்பாஸுக்கு இதையெல்லாம் கண்டுக்கிறதுக்கு நேரமே இருக்காது. அதை விட்டு போட்டு அங்கிருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போராளிகளுக்கு எதிராகத்தான் வந்து நிறைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. அங்க வெஸ்ட் பேங்குள்ள இருக்கக்கூடிய போராளிகளுடைய குடும்பம் எல்லாம் இருக்காங்க பாருங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. காசால இருக்கக்கூடிய போராளிகளாவது வெஸ்ட் பேங்கால வந்து நேரடியா பாதிக்கப்பட மாட்டாங்க. அங்கிருந்து அறிவிப்பு கொடுத்தாலும் எதுவும் பண்ண முடியாது முகமது அப்பாஸால. ஆனா வெஸ்ட் பேங்குள்ளே இருக்கக்கூடிய போராளிகள் பாத்தீங்கன்னா கடுமையான பாதிப்பை சந்திக்கிறாங்க. அவங்க குடும்பத்தை எல்லாம் பிடிச்சி அரெஸ்ட் பண்றது, அவங்கள ஒதுக்கி வைக்கிறது, அவங்க மேல பொருளாதார தடை போடுறது. தனி மனித பொருளாதார தடைன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க எங்கேயும் வேலைக்கு போக கூடாது, அவங்களை எங்கேயும் வேலைக்கு சேர்த்திக்க கூடாது, அவங்களுக்கு யார் எந்த பொருளை கொடுக்க கூடாது, அந்த மாதிரி ஒதுக்கி வைக்கிறாங்க. அப்படிலாம் ஒதுக்கி வச்சா அவங்களால வெஸ்ட் பேங்குள்ளேயே இருக்க முடியாம வெளியே போவாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு நிலையை வேற இந்த முகமது அப்பாஸ் வந்து ஏற்படுத்திட்டு இருக்கான். பொறுத்திருந்து பார்க்கலாம் ஏமன் வந்து என்ன ஒரு பதிலடியை இஸ்ரேலுக்கு இது கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். இதெல்லாம் தான் இப்ப வந்த முக்கியமான செய்திகள்.